வணக்கம் மக்களே, இன்றைக்கி வர வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Mannargudi லொக்கேஷனில் கஸ்டமர் ஒருத்தர் நம்மகிட்ட சிங்கிள் ஆர்டர் கொடுத்துருந்தாரு. அதை லோட் பண்ண தான் பார்த்தீங்கன்னா இப்போ வண்டியை பாண்டியில் எடுத்துகிட்டு நம்ம வந்து சூளையில் வந்திருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சூளையில் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வண்டியை லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்லேயே லோட் ஏற்றி முடிச்சிட்டோம். முடிச்சு நம்ம கிருஷ்ணகிரி லொக்கேஷன்லேருந்து Mannargudi location customer unloading point பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிலோமீட்டர். நம்ம சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணி கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் ஆகலாம். ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு நம்ம வந்து வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டோம். ஸோ என்ன தான் நம்ம பகலில் வண்டியை ஓட்டினாலும் நைட்டில் வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அதோட ஃபீலே தனி தான். அதோட வியூவும் நமக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட போக போக பார்த்தீங்கன்னா பனி வந்து நம்ம ரொம்ப அதிகமாகிடுச்சு. நம்ம முன்னாடி இருக்கிற ரோடே நமக்கு ஓரளவு நம்ம தெரியல தெரியல ஓரளவு பார்த்தீங்கன்னா Mannargudi லொக்கேஷன் நம்ம வந்து மார்னிங் வந்து லொக்கேஷன் ரீச் ஆகிட்டோம். கஸ்டமர் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா வண்டியை ஃப்ரண்ட்டில் போனால் பார்த்தீங்கன்னா அன்லோட் பண்ணிவிட்டு வண்டி வெளியே எடுத்து வெளி வெளியே எடுத்துகிட்டு வர முடியான்றதுனால வண்டியை ரிவேர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் பாயிண்ட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டோம். எடுத்துன்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அன்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் புதுசாக எதனா வீடு கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா செங்கல் எதனா தேவைப்பட்டதுன்னா மேலே டிஸ்பிளேல என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நம்ம வந்து Bricks வந்து நம்ம சப்ளை பண்ணி கொடுத்துடலாம். குவாலிட்டியான பிரிக்ஸை நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Chennai, Coimbatore, Mannargudi, Pattukottai, Thanjavur, Nagapattinam, Chithambram, Sirkazhi இந்த ஏரியாவில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ குவாலிட்டியான Bricks தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வண்டியை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கல்லை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுதான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபார் the detail எதனா வேணும்னா மேலே டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.